இப்ப நாம கழித்தலை பொறுத்து பெருக்கலோட பங்கீட்டு பண்பை அஞ்சு அடைப்புக்குள்ள ஒன்பது கழித்தல் நாலு, அதாவது ஐந்து தடவை அடைப்புக்குள்ள ஒன்பது கழித்தல் நாலை கொண்டு சரி பார்க்கலாமா? இதை நாம சுலபமாவே செய்ய முடியும். அஞ்சு அடைப்புக்குள்ள ஒன்பது கழித்தல் நாலு. நான் எல்லாத்தையும் வெவ்வேறு நிறங்கள்ல எழுதியிருக்கேன், உங்களுக்கு புரியுங்கிறதுக்கு தான். இங்க இதுல கழித்தலை பொறுத்து பெருக்கல் பங்கீட்டு பண்பு செயல்படுகிறது. அதாவது அஞ்சு பங்கிடப்படுது. இந்த அஞ்சு ஒன்பதுக்கும் நாலுக்கும் பங்கிடப்படுது. அஞ்சு தடவை ஒன்பதையும் அஞ்சு தடவை நாலையும் பெருக்கி கழிச்சா நமக்கு கிடைக்கிறது, அதாவது அஞ்சு பெருக்கல் ஒன்பது கழித்தல் அஞ்சு பெருக்கல் நாலு. இப்போ அஞ்சு பெருக்கல் ஒன்பதுங்கிறது நாற்பத்து அஞ்சு, அப்புறம் அஞ்சு பெருக்கல் நாலுங்கிறது இருபது. இப்போ நாற்பத்து அஞ்சு கழித்தல் இருபது அப்படிங்கிறது நமக்கு இருபத்து அஞ்சு அப்படின்னு கிடைக்குது. சரி, இப்போ இந்த இடத்துல முதல்ல கழித்தலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பெருக்கலை செஞ்சு பார்க்கலாம். இப்போ ஒன்பது கழித்தல் நாலுங்கிறது என்ன? அஞ்சு தானே? அப்போ அஞ்சு அடைப்புக்குள்ள அஞ்சு, அஞ்சு பெருக்கல் அஞ்சுங்கிறது இருபத்து அஞ்சு. இப்போ இந்த இடத்துல ரெண்டு வழிகள்ல நாம செஞ்சு பார்க்கும் போதும் நமக்கு இருபத்து அஞ்சு அப்படிங்கிற விடை தான் கிடைக்குது. இது மூலியமா நாம கழித்தலை பொறுத்து பெருக்கல் பங்கீட்டு பண்பு செயல்படுது அப்படிங்கிறத தெளிவாவே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.